தலைமுறையாக எமது காணிக்கு போராடுகிறோம். மூணு தலைமுறையாக எமது காணிக்கு போராடுகிறோம்.
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வந்த காணி.
மல்வத்தை பிரதேசத்திலே கவனஈர்ப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கவனஈர்ப்பு
பல தசாப்தங்களாக தங்களுடைய காணிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற உறவுகள்.
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வந்த காணி. எங்களோட அம்மா அப்பாட காலத்திலிருந்து காடு வெட்டி வெளியாகி நாங்கள் அவங்க வசித்து வந்து கடைசியில் அவங்க அதிலிருந்து ஏழு எட்டு புள்ள குட்டி பெற்று அவங்கள வளர்த்து அவங்கள கல்யாணம் கட்டி அவங்கள அதிலிருந்து கொடுத்து புள்ள புள்ள தலைமுறையாக வாழ்ந்து வந்து எங்களோட புள்ள குட்டிகளும் அதில் வாழ்ந்து வந்து இரி அந்த காணியில் வாழ்ந்து வாரோம். வாழ்ந்து வரக்குள்ள தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் மக்கள்ற காணியை பிடிச்சதும் இல்லாமல் இப்போ இருப்பட காணியையும் விட்டு எழும்ப சொல்லி ஒரு சம்மாந்துறை முஸ்லிமான ஒரு நபர் கொண்டு போய் கோர்ட்டில் வழக்கேற்றி வச்சுக்காரு. எங்களுக்கு வழக்கு பேசையோ எங்களுக்கு இவருக்கு பின்னால் திரியையோ லோயர் கூலி கொடுக்கையோ எங்கள்கிட்ட நாங்கள் வசதியத்தை நாங்கள் நாங்கள் பொன்னாங்கண்ணி புடுங்கி விற்று வட்டையில போய் நெல் புறக்கி சாப்பிட்டு தயிர் காய்ச்சி விற்று அப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களோட புள்ள குட்டிகளை வளர்த்து கொண்டு இருக்கோம். அப்படி இருந்ததும் இவன் கண்ணால் பார்த்துட்டு இவன் தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் மக்கள் வாழ்ந்து வந்த காணியையும் பிடிச்சதும் அல்லாமல் இப்போ வந்து இருப்பட காணியையும் விடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கான். இவனை வழக்கு பின்னால் தெரியறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. நாங்கள் ஏழை மக்கள், எங்களுக்கு இவனுக்கு பின்னால் வசதி கார் ஏறி திட்டத்துக்கு எங்கள்கிட்ட எந்த விதமான வசதியும் இல்லை. அப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் இந்த ஜனாதிபதி இந்த ஏழை மக்களை கண் கொண்டு பார்ப்பார் என்ற நம்பிக்கைக்கு கீழே நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கி இவன் எங்களை கொண்டு கோர்ட்டில் வழக்கேற்றினதும் இல்லாமல் இவன் கோவத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு தரம் அதில் வெள்ளாமை செஞ்சு அவன் க நெல்லாக அள்ளிட்டு கொண்டு அவன் அவன் இதில் நல்லா இருக்கான். எங்களை கஷ்டப்படுற எங்களை ஏன் இவன் இந்த கஷ்டத்துக்கு துன்புறுத்தி இவன் இப்படி போட்டு எங்களை துன்புறுத்துறான்ன்றது எங்களுக்கே தெரியாதது இருக்கு. நாங்கள் அவனுக்கு ஒரு குத்தம் செய்யவும் இல்லை. அவனோட காணி அவன் எடுத்துட்டான் தமிழ் மக்களோட காணியை தொட்டு நாங்கள் அவன் எந்த விதமான கதை கேட்டு போனதும் இல்லை. அப்படி இருக்க உழவன் இப்படி செஞ்சு எங்களை போட்டு பதைக்கான். ஆனோடைய ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் கண்ணீர் விட்டு சிந்திச்சு கேட்க இந்த காணியை இந்த பதினோரு பேர் காணியை மீட்டு அவங்களுக்குரிய ஆதாரத்தை நீங்க பெற்று தருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காலம் இன்றைய தினம் மல்வத்தை பிரதேசத்திலே ஒரு கவனஈர்ப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கவனஈர்ப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் பின்னரிருந்து தமிழ் மக்களிடமிருந்து அவர்கள் அவர்களுடைய இடம்பெயர்வை தொடர்ந்து அபகரிக்கப்பட்டிருக்கின்ற தொட்டாச்சுருங்கி வட்டை என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற வயல் காணிகளை மீட்டு தருமாறு கோருகின்ற ஒரு கவனஈர்ப்பு. இந்த கவனஈர்ப்பு ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக கடிதங்களை அனுப்புகின்ற ஒரு கவனஈர்ப்பாகவும் மாறியிருக்கிறது. இந்த மக்கள் இவர்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட இந்த ஆவணங்கள் கையில் இருக்கத்தக்கதாக எண்பத்தி மூன்றுகளின் பின்னர் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருந்த அசாதாரண சூழ்நிலைகளிலே அவர்கள் தங்களுடைய வாழ்விடங்கள், வாழ்வாதாரங்களை இழந்து இடம்பெயர்ந்திருந்த காலங்களை பயன்படுத்தி அந்த பிரதேசங்களிலே சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட மக்கள் தற்போது அங்கு விவசாயத்தில் ஈடுபடுகிறார்கள். இவ இந்த மக்களுடைய சுமார் நூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் அளவிலான காணிகள், சுமார் ஐம்பத்தி ஏழு குடும்பங்களுக்கான காணிகள் அந்த இடத்திலே கையகப்படுத்தப்பட்டு அல்லது அபகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டவிரோதமான செயற்பாட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த மக்களுடைய காணி இவர்களுக்கு வழங்க வேண்டும். இந்த நாட்டிலே வந்திருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பாக ஊழல்களை ஒழித்து இவ்வாறான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுடைய கவனத்தை ஈர்க்க இன்று இந்த மக்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். இவர்களுடைய அந்த காணிகள் நூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கரும் வழங்கப்படாவிட்டாலும் கூட இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே இப்போது அந்த காணிகளிலே விவசாயம் செய்கிற மக்களோடு பேசி ஒரு தீர்க்கமான தீர்மானத்திற்கு வருவதற்கு இந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இருந்தாலும் அரசு அதிகாரிகளின் மட்டத்திலே மாவட்ட செயலகமோ பிரதேச செயலகமோ ஆளுநர் அலுவலகமோ இதற்கான முயற்சியை எடுக்கவில்லை. அந்த மக்கள் பல தடவை அவர்களை சந்தித்தும் கூட. அதனால் தான் இன்று நாங்கள் ஜனாதிபதியினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலே இந்த கவன ஈர்ப்பை செய்து அவருக்கான கடிதங்களை அனுப்புகின்றோம். இங்கே இருக்கின்ற ஆவணங்களுடைய பிரதிகளோடு. எனவே தயவு செய்து அறிவித்த ஜனாதிபதி அவர்கள் இதை கருத்தில் எடுத்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அந்த காணிகளை மீள கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பிரேயப்பகாந்தன், நான் சமூக செயற்பாட்டாளர். இன்றைக்கு இந்த இடத்துல பல தசாப்தங்களாக தங்களுடைய காணிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற உறவுகள் தங்களுடைய காணிகளை மீட்டுத்தர கோரி அதி உத்தமமான இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து தங்களுடைய கடிதங்களை அனுப்ப இருக்கின்றார்கள். பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை இந்த மக்கள் நூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் காணியை இழந்திருக்கின்றார்கள். இந்த காணி தேடுகின்ற போராட்டத்திலே பல உறவுகளையும் இழந்திருக்கின்றார்கள். இன்று வரை மூன்று தசாப்தங்களாக அவர்கள் தங்களுடைய காணிகளை எப்போதாவது வருகின்ற அரசு இதனை பெற்றுத்தரும் என்கின்ற எண்ணப்பாடோடு ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிர்வாக மட்டங்களிலே பல இழுபறிகளையும் பல செயற்பாடுகளையும் நழுவல் போக்குகளையும் கையாளுகின்றார்கள். ஆனால் இந்த மக்கள் சளைத்ததாக இல்லை. இன்னும் தொடர்ந்து அதிஉத்தமமான ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே பல சமூகங்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதிலே முழுமையான எண்ணப்பாடோடு இருக்கின்றார். அவருடைய இந்த வருகையின் பின்னர் எதிர்பார்க்கைகள் சமூகங்களின் மத்தியிலே சிறு விசேடமாக சிறுபான்மை சமூகத்திடம் கூடுதலான எதிர்பார்க்கைகள் இருக்கின்றது, தங்களுக்கான நிலங்கள் மீள கையளிக்கப்படும் என்று. அண்மையில் கூட காரதீவுவிலே காணிகளை மீள கையளித்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மக்களினுடைய நிலையையும் அவதானித்து அவர்களுக்குரிய அந்த காணியினை அதிஉத்தமமான ஜனாதிபதி அவர்களும் காணி அமைச்சும் இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற இந்த மண்ணிலே எங்களுடைய உறவுகளினுடைய காணிகளை தங்களுடைய காணிகளாக போலியான ஆவணங்களை எல்லாம் தயார்படுத்தி அவர்கள் வழக்கு தொடர்ந்து பாதிக்க இந்த அந்த காலையிலே சமைத்தால் மதியம் உணவுக்கு கஷ்டப்படுகின்ற வட்டை வட்டை வயல்களிலே இருக்கின்ற பொன்னாங்கணிகளை எல்லாம் கிள்ளி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்ற உறவுகள் வழக்காடுவதற்கு எங்கு செல்வது? இவற்றையெல்லாம் அறிந்த அந்த பணம் படைத்தவர்கள் செய்கின்ற இந்த நாகரிகமற்ற செயற்பாடுகளையும் இந்த பிரதேசத்திலே கட்டாயமாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய சுபிட்சம் மலர வேண்டுமாக இருந்தால் இவ்வாறு நாங்கள் வீதிக்கு இறங்குவதை விட எங்களுக்கான எங்களுக்குரிய உரிமையினை, எங்களுடைய காணியினை, எங்களுக்குரிய ஆவணங்கள் இருக்கின்றது. மொத்தமாக எங்களுடைய உறவுகளிடமே எல்லா ஆவணங்களும் இருக்கின்றது, கையிலே ஆவணங்கள் இருக்கின்றது. அலுவலக ரீதியாக நாங்கள் செல்கின்ற போது எங்களுடைய காணிகளை வைத்திருக்கின்றவர்களிடம் எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை. ஆனால் எங்களுடைய உறவுகளிடம் அவர்கள் விவசாயத்துக்காக பணம் கட்டிய ரிசிப்டுகள் இருக்கின்றது. அதே போன்று காணி அரசினாலே ஆவணங்கள் கொடுக்கப்படுவது அந்த காணிகளுக்கு தாங்கள் உரித்துடையவர்கள் என்பதற்காக. ஆனால் இன்று நாங்கள் கிழக்கு மாகாணத்தினுடைய கௌரவத்துக்குரிய ஆளுநர் அவர்களிடையும் சந்தித்து இது தொடர்பாக பேசுகின்ற போது ஒவ்வொரு நழுவல் போக்கு காணப்படுகின்றது. ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கிலையும் நாங்கள் இது தொடர்பாக பேசுவோம், இதற்கான ஒரு முடிவினை பெற்றுத் தருவோம் என்கின்றார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு முடிவினையும் அவர்கள் பெற்றுத் தருவதாக இல்லை. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஓடிக்கொண்டும் இருக்கின்றோம் என்றால் எங்களுடைய காணி எங்களுடைய உறவுகளினுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவை என்பதற்காகவே. ஆகவே நாட்டினுடைய சுபிட்சமான இந்த அரசு எங்களுடைய மக்களினுடைய நிலையினை அறிந்து அந்த காணியினை மீட்டு தர வேண்டும். நாங்கள் மொத்தமாக எல்லாம் எல்லாவற்றையும் எங்களிடம் தாருங்கள் என்று கேட்கவில்லை. எங்க நாங்கள் ஒன்று சேர் இணைந்து பேசி எங்களுக்குள்ளே ஒரு சுமூகமான நிலையினை ஏற்படுத்தி எங்களுடைய காணியினை பெற்றுத்தந்தால் சிறப்பாக அமையும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.